ஊரே திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை தான் இப்ப ரிலையன்ஸ் அதிபர் முகேஷ் அம்பானி வீட்டு கல்யாணத்தை நடத்த போறாங்க. அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட் இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்து ஒரு 3 நாள் நடத்தியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சி அவ்வளவு பிரம்மாண்டமா ஒட்டுமொத்த இந்திய திரையுலகமே திரண்டு வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி இருந்தது அந்த நிகழ்வு. முகேஷ் அம்பானி, நீட்டா அம்பானியுடைய தம்பதிகளுக்கு இளைய மகனா இருக்கக்கூடியவர் அனந்த் அம்பானி. அவருக்கும் அவருடைய நெருங்கிய தோழியான ராதிகா மெர்ச்சன்ட் அவங்களுக்கும் திருமணமானது நிச்சயிக்கப்பட்டு ஒரு ஜூலை மாதம் 12ஆம் தேதி நடக்க போகுது. இந்த 4 மாதத்துக்கு முன்னாடியே இந்த திருமண முன் நிகழ்ச்சின்னு சொல்லக்கூடிய அந்த ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட்ஸ் அதெல்லாம் இப்ப தொடங்கியிருக்கு. குஜராத் மாநிலத்துல ஜாம்நகர், அதுதான் வந்து ரிலையன்ஸ் அம்பானியோட நேட்டிவ் பிளேஸ். அந்த ஊர்ல தான் அந்த கல்யாணத்தை நடத்துறாங்க. ஸோ இந்த 3 நாள் நிகழ்ச்சி அங்கதான் நடந்தது. கிட்டத்தட்ட ஊரையே கூப்பிட்டு ஃபுல்லா சாப்பாடு போட்டாங்க. முதல் நாள் அத்தனை பேருக்கும் அறுசுவையான உணவோட ஒரு சாப்பாடு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கிரிக்கெட், வெளிநாடு கிரிக்கெட்டர்ஸ், நம்ம சச்சின் டெண்டுல்கர் அவரோட மனைவி அஞ்சலி, அதே மாதிரி நம்ம டோனி அவங்களுடைய மனைவி சாக்ஷி டோனி, இது மாதிரி பலவேறு இப்படி பலதரப்பட்ட விளையாட்டு வீரர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் நம்ம தமிழகத்திலேருந்து முக்கியமா சொல்லணும் அப்படின்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அவங்க மனைவி லதா ரஜினிகாந்த், மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் 3 பேரும் கலந்துக்கிட்டாங்க. இவங்களை தாண்டி தமிழ்லேருந்து போன அடுத்தது யார் அப்படின்னா டைரக்டர் அட்லி, அவரோட மனைவி பிரியா, 2 பேரும் கலந்துக்கிட்டாங்க. அட்லிக்கு இப்போ வந்து ஜவான் படத்துக்கு அப்புறம் பாலிவுட்ல ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் உருவாகியிருக்கு. ஸோ அம்பானி குடும்பத்துக்கும் நெருக்கமாக ஆயிட்டாரு. அதனால அவருக்கும் தனியாக அழைப்பு கொடுத்திருந்தாங்க, அவர் போயிருந்தாரு. இதை தாண்டி ஹிந்தி பாலிவுட் உலகத்திலேருந்து அமீர் கான், ஷாருக் கான், சல்மான் கான் எல்லா ஃபேமிலியோட வந்திருந்தாங்க. அப்புறம் போனி கபூர், ஸ்ரீதேவி தம்பதியோட மகள் ஜான்வி கபூர், அதை தாண்டி வந்து நிறைய பேர் சொல்லிட்டே போகலாம். ரன்வீர், தீபிகா, அப்படி நிறைய பேர். அதாவது அவங்க கல்யாணத்துக்கு போகாத பாலிவுட் ஆக்ட்ரஸே கிடையாது. அதனால இந்திய திரையுலகம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல தெலுங்குலேருந்து ராம் சரண் போயிருந்தாரு, கன்னடத்துலேருந்து ஒரு சில ஆக்டர்ஸ் போயிருக்காங்க, மலையாளத்துலேருந்து ஒரு சிலர் போயிருக்காங்க. ஸோ இப்படி ஒட்டு மொத்தமாக இந்திய திரையுலகமே திரண்டு வந்து ஒரு திருமண நிகழ்ச்சியில கலந்துட்டு இருக்காங்க. அந்த நிகழ்ச்சி வந்து அவ்வளவு கிராண்டா நடந்திருக்கு. இந்த முகேஷ் அம்பானியோட சம்பந்தி யார் அப்படின்னா மும்பையை சேர்ந்த என்கோர் ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரீஸோட சேர்மனா இருக்கக்கூடியவர் வந்து வீரோன் மெர்ச்சன்ட். அவருடைய ஒரே மகள் தான் ராதிகா மெர்ச்சன்ட். அவருக்கும் அனந்த் அம்பானிக்கும் தான் அந்த கல்யாணம் நடக்க போகுது. ஸோ அனந்த் அம்பானி வந்து கொஞ்சம் நம்ம ரெகுலராக கொஞ்சம் ஃபேட்டாக இருந்தார். அதுக்கான சில சிகிச்சையெல்லாம் எடுத்து சர்ஜரியெல்லாம் பண்ணதுக்கப்புறம் பயங்கரமாக இழைச்சி ரொம்ப ஸ்லிம்மாக அழகாக ஹேண்ட்ஸமாக இருந்தார். அந்த வீடியோலாம் இப்போ ட்ரெண்டிங்கில் வைரல் ஆச்சு. திரும்பவும் அந்த ஹெரிடிட்டி அப்படிங்கிறதுனால அந்த சர்ஜரி அவருக்கு பலன் கொடுக்கல. திருப்பியும் கொஞ்சம் வெயிட் போட ஆரம்பிச்சு இப்போ பழைய நிலைமைக்கே இருக்காரு. பட் அதெல்லாம் தாண்டி அந்த பொண்ணுக்கும் அவருக்கும் ஒரு நல்ல நட்பு இருந்ததுனால ரெண்டு பேரும் மன போய் இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த கல்யாணம் வந்து இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு நடத்துறாங்க. அதோட நம்ம உலக பணக்காரராக சொல்லப்படுற பில்கேட்ஸும் கலந்துட்டு இருக்காரு இதுல. இது மாதிரி சொல்லிட்டே போகலாம். வெளிநாடுகள்லேருந்து ஏகப்பட்ட கெஸ்ட் கலந்துருக்காங்க. குஜராத் ஏர்போர்ட்லேருந்து அந்த ஜாம்நகருக்கு வந்து இருக்கிற அத்தனை சொகுசு கார்களும் அணிவகுத்து நிற்குது. எல்லா விஐபிகளையும் அவங்களே பிக்கப் பண்ணி அங்க ஒரு சூப்பரா ஒரு பயங்கரமான ஒரு பேலஸ் மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல தங்க வச்சு, அப்புறம் அங்கிருந்து திருமணம் அந்த ஈவெண்ட் நடக்கக்கூடிய இடத்துக்கு கூட்டிட்டு போய் நிகழ்ச்சியில என்ஜாய் பண்ணி, அதுக்கப்புறம் அறுசுவை உணவெல்லாம் கொடுத்து, பாரம்பரிய குஜராத் வகை இனிப்புகள்லாம் கொடுத்து அப்படி கவனிச்சிருக்காங்க. நேற்று அதாவது இது வரைக்கும் பாலிவுட்ல இருக்க ஒரு ஜாம்பவான்கள் மிகப்பெரிய மூணு பேரையும் ஒரே நேரத்துல ஆட வச்சது யாருமே இல்லை. அப்படி ஒரு விஷயத்தை தான் அம்பானி பண்ணியிருக்காரு. அதாவது ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் இந்த மூணு பேரையும் ஒன்னா பார்க்கறதே கஷ்டம். அது ஒன்னா ஒரே மேடையில அப்படி ஒரு பாட்டு பாடி என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ட்ரிபிள் ஆர் படத்துலேருந்து வந்த நாட்டு நாட்டு அந்த பாடல் தான் ஆஸ்கார் வாங்கின பாடல். அந்த பாடலை ஹிந்தி வெர்ஷனை போட்டு அவங்க மூணு பேரும் டான்ஸ் பண்றாங்க. அங்க கீழே இருந்த ராம் சரணையும் உடனே மேடையை கூப்பிடுறாரு ஷாருக் கான். கூப்பிட்டு அந்த ஸ்டெப்பை சொல்லிக் கொடுக்க சொல்லி அவர் சூப்பரா மூணு பேர் ஆடினாங்க. அந்த போட்டோஸ் வீடியோஸ்லாம் வைரலா போயிட்டு இருக்கு சோசியல் மீடியால. ஸோ உலகமே திரும்பி பார்க்குற ஒரு கல்யாணம் அப்படின்னா அது அம்பானி வீட்டு கல்யாணம் தான். அந்த அம்பானி வீட்டு கல்யாணத்தோட முதல் ஸ்டெப்பு தான் இது. ஆக்சுவலாக வந்து இது ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட்ஸ், அதுக்கே இப்படி இருந்தா இன்னும் வெட்டிங் ஈவெண்ட்ஸ் நினைச்சு பாருங்க. ஏன்னா அதில் தான் டாப் மோஸ்ட் பொலிட்டிஷியன்ஸ் எல்லாம் கலந்துக்க போறாங்க. பிரதமர்ல ஆரம்பிச்சு பிரசிடென்ட் வரைக்கும் வருவாங்க அந்த நிகழ்ச்சிக்கு. உலகத்துல இருக்க அத்தனை இளவரசர்களும் வருவாங்க அந்த கல்யாணத்துக்கு. அது வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னா, அதாவது அது மெயின் பிக்சர் அப்படின்னா இது சும்மா ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிள் இல்லாட்டினா ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் எப்படி வேணா வச்சுக்கலாம். அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மாதிரி இப்படி தெரிச்சதுன்னா படம் எப்படி இருக்கும், அந்த லெவல்ல தான் அந்த ஈவெண்ட் இருக்க போகுது. ஸோ இன்னைக்கு வந்து அம்பானி வீட்டு கல்யாணம் தான் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. Thank you.